Hello, வணக்கம். நான் உங்கள் Sara from Sara Tarot. Welcome back to our channel. எல்லாருக்கும் வணக்கம் நேயர்களே. ஸோ எல்லாரும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா your next seven days, சரிங்களா? ஸோ உங்களுடைய அடுத்த ஏழு நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்ற பற்றி ஜென்ரலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சோமவாரம், அதுவும் பிரதோஷம். ஸோ அதற்கு ஸ்பெஷலாக சிவன் மெசேஜும் பார்க்க போகிறோம், சரிங்களா? உங்களோட அடுத்த ஏழு நாட்கள் எப்படி இருக்க போகுது ப்ளஸ் சிவன் மெசேஜ், சிவன் நம்மளுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ பிக்க கார்டு மூலயமா தான் பார்க்க போகிறோம். இந்த இன்ட்ரோ முடிச்சோடனே நான் உங்களுக்கு பைல் செலெக்ஷன் வந்து காட்டுறேன், சரிங்களா? பைல் எப்படி சூஸ் பண்ணிக்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். கண்ணை மூடி நல்ல deep breathe in breathe out எடுத்துட்டு ஒரு காமான ஒரு மைண்ட் செட்டுக்கு வாங்க. ஸோ உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையோ குலதெய்வத்தையோ இல்லை சிவனையோ மனசில் நினச்சி நீங்கள் ஒரு பைலை சூஸ் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ அதற்கான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்கள் பைலுக்கான டைம் கிளிக் பண்ணி உங்களுடைய ரீடிங் பாருங்கள். உங்களுடைய அடுத்த ஏழு நாள் ப்ளஸ் உங்களுக்கு சிவன் தரக்கூடிய மெசேஜ் என்னன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் வந்து ஓம் நம சிவாய ஆர் thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய ஃபீட்பேக் என்னவா இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணாதான் எனக்கு தெரியும். உங்களுக்கு கமெண்ட் பண்ண முடியும்னாலும் முடியாதுனாலும் ஸோ ரெண்டு பேருமே பண்ணுறவங்களும் சரி பண்ணாதவங்களும் சரி இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க புதுசாக பார்க்குறவங்க. அப்போ தான் ஃபர்தரான அப்லோட்ஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, ஸோ இது மாதிரியான பர்சனல் கைடன்ஸ் வேணும், ஹீலிங் வேணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு டிஸ்பிளே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய செஷனை வந்து புக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக ரீடிங்குள்ளே போயிடலாம். Hello pile number one, welcome to reading. யாரெல்லாம் பைல் நம்பர் ஒன்னு சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான அடுத்த ஏழு நாளுக்கான ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். We have plant medicine, we have leadership, okay, we have five of cups, okay, we have ace of pentacles, And we have Ace of Cups. Okay, next seven daysல நீங்க குறிப்பிட்ட சில விஷயத்துக்கு வருத்தப்பட்டிருக்கீங்க. ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு உடஞ்சு போயிருக்கு. ஓகே, ஸோ பிரேக் அவுட் ஆயிருக்கு, சாரி ப்ரோக் அவுட் ஆயிருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில சமீப காலத்துல ஏதோ ஒரு விஷயம் மனதளவுல உடைஞ்சிருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயம் பிரச்சனைக்குரியதா இருக்கு. ஸோ அதை நினைச்சு வந்து மிகவும் கவலைப்பட்டிருப்பீங்க, வருத்தப்பட்டிருப்பீங்க, கரெக்டுங்களா? ஸோ அதற்கான ஒரு நியூ பிகினிங் இந்த வாரம் நிச்சயமா கிடைக்கும். போன வாரம் நீங்க வருத்தப்பட்டதுக்கான அந்த காரியத்துக்கான அந்த விஷயத்துக்கான ஒரு நியூ பிகினிங் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. இந்த வாரம் உங்களுக்கு மனதளவில் ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக உணர்வீங்க, ஃபீல் குட்டாக இருக்கும். ஸ்டார்டிங்கே அதுக்கு வந்து எக்ஸாம்பிளாக ஃபர்ஸ்ட் நாளே, வாரத்தினுடைய ஃபர்ஸ்ட் நாளே சம் கைண்ட் ஆஃப் ஒரு வைப்ரேஷன் உங்களுக்கு கிரியேட் ஆகிருக்கும், ஒரு ஹாப்பினஸ் கிரியேட் ஆகிருக்கும். பேசிக்காக வந்து மண்டே, சரிங்களா? மண்டே வேலைக்கு போகும்போது எல்லாம் ஹரிபரி டென்ஸ்டாக இருப்பாங்க, பிடிக்காம இருக்கும். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் மண்டேவே கொஞ்சம் ஹாப்பியாக இருந்திருப்பீங்க. ஸோ ஹாப்பியாக இருப்பீங்க இந்த நாள். ஓகே, ஏன்னா இன்னைக்கு நம்ம மண்டே தான் எடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதனால சொல்கிறேன், ஹாப்பியாக இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃப்ரெஷ்ஷான ஸ்டார்ட் அப்பாக இந்த வாரம் உங்களுக்கு வந்து இருக்கிறதுனால ஸோ next seven days அது அப்படிதான் இருக்க போகுது. ஓகே, கண்டிப்பாக இந்த நெக்ஸ்ட் செவன் டேஸில் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டோ இல்லை சின்ன ஒரு நியூ பிகினிங்கோ சின்ன ஒரு சாலிடான நியூ பிகினிங் ஏற்பட இருக்கு. பணம் ரீதியா, பொருள் ரீதியா, ஓகே, ஒரு சாலிடான ஒரு விஷயத்த மேற்கொள்ள போறீங்க, ஸ்டார்ட் அப்பா மேற்கொள்ள போறீங்க. இமோஷன்ஸ் ரீதியாகவும் சரி, ரிலேஷன்ஷிப் ஃபேமிலி வைஸ்லயும் சரி, ஒரு ஒரு இணக்கமான சூழல் ஏற்படும். ஒரு சந்தோஷப்படக்கூடிய ஒரு நியூ ஸ்டார்ட் அப்பும் அதுலயும் வந்து இருக்கு, சரிங்களா? அதே மாதிரி உங்களுடைய ப்ரொஃபஷனல் லைஃப்ல, கரியர் ஆர் பிஸ்னஸ்ல வந்து உங்களோட லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் வந்து அதிகமாக இருக்கு. மற்றவங்களுக்கு அது வெளிப்பட போகுது. மேபி உங்ககிட்ட வந்து உங்க பாஸ் கூட நீங்க இந்த ப்ராஜெக்டை லீட் எடுத்துக்கோங்க, நீங்க இந்த விஷயத்த லீட் பண்ணுங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஈவன் உங்க ஃபேமிலியில இருக்கவங்க கூட, நீங்க இப்போ ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கீங்கன்னா கூட உங்க ஃபேமிலியில இருக்கவங்க உங்களை வந்து ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்க இதை பொறுப்பேற்று நடத்துங்க அப்படின்ற மாதிரி உங்க ஃபேமிலியில இருக்கவங்க சொல்லுவாங்க. ஸோ உங்களோட லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் வந்து வெளிப்படுற விதமா உங்களுக்கு ஒரு விஷயத்த, ஒரு காரியத்தை, ஒரு செயலை லீட் பண்ணக்கூடிய அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த வாரம் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு, சரிங்களா? ஸோ அதே மாதிரி நிறைய ஹீலிங் உங்களுக்கு தேவைப்படுது, சரிங்களா? இந்த வாரம் நிறைய ஹீலிங் எடுங்க. ஐ மீன் இந்த வாரம்ன்ற next seven days உங்களுக்கு எந்த ஹீலிங் தேவைப்படுதோ அந்த ஹீலிங் வந்து எடுங்க. அது நேச்சர் சார்ந்த ஹீலிங்கா இருக்கணும், சரிங்களா? ஒரு ஆர்டிஃபிஷியல் ஹீலிங்கா இல்லாம உண்மையா நேச்சர் சார்ந்த ஹீலிங்கா இருக்கணும்.
ஸோ சித்தாஸ் ஃபாலோ பண்றது, சரிங்களா? சித்தர்களை ஃபாலோ பண்ற ஹீலிங்கா இருக்கட்டும், இல்லை இயற்கையான இடத்துல போயிட்டு மெடிடேஷன் பண்றதா இருக்கட்டும், அதுவும் கைண்ட் ஆஃப் ஹீலிங் தான். அது மட்டும் இல்லாம இயற்கை குளங்கள், நீர்நிலைகள்ல குளிக்கிறதா இருக்கட்டும், இந்த நெக்ஸ்ட் ஏழு நாள்ல தை அமாவாசை வருது. ஸோ அந்த டைம்ல நல்ல ஒரு கோவில் போயிட்டு குளத்துல குளிக்கிறதா இருக்கட்டும், நீராடுறதா இருக்கட்டும், ஆஹ் ஆறு, ஏரி, குளங்கள், கடல் இதுல நீராடுறதா இருக்கட்டும். ஸோ அந்த மாதிரி இயற்கை சம்பந்தமான ஒரு ஹீலிங் இந்த நெக்ஸ்ட் ஏழு நாள் நீங்க எடுக்கும் போது உங்களுடைய உடல் ரீதியாகவும் உங்களுடைய மன ரீதியாகவும் எஸ்பெஷலி உங்களுடைய ஆன்ம ரீதியாகவும் உங்களுக்கு நிறைய டெவலப்மெண்ட்ஸ் வந்து நிச்சயமா தெரியும், உங்களுக்கு கிடைச்சே தீரும். அது மட்டும் இல்லாம இந்த ஏழு நாட்கள்ல ஏதாவது ஒரு செடியை வாங்கி வளர்க்க பாருங்க, சரிங்களா? உங்களுக்கு பிடிச்ச செடியை வளர்க்க பாருங்க. ஈவன் துளசி செடி வளர்க்கலாம், அதுலயும் கூட ஒரு மருத்துவ குணம் உள்ள செடிகளை வாங்கி மூலிகைகளை வாங்கி வளர்க்க பாருங்க. ஸோ அந்த மாதிரி மூலிகை ஆஹ் ஈவன் மூலிகை குளியெல்லாம் வந்துச்சு, மூலிகை குளியலா இருக்கட்டும், இல்லை வந்து மூலிகை கஷாயமா இருக்கட்டும், ஆஹ் இல்லை வந்து மூலிகை சூப்பா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை கன்சியூம் பண்ணவும் பாருங்க. ஸோ எப்படியெல்லாம் வந்து இயற்கை சார்ந்த விஷயங்களை மூலிகைகளை எடுத்துக்க முடியுமோ அந்த வகையில உங்க வாழ்க்கையில அடுத்த ஏழு நாட்கள்ல நீங்க எடுத்துக்கும் போது, ஆர் ஒரு செடியாவது இந்த மண்ணுக்கு நீங்க வந்து நட்டு வச்சு வளர்க்கும் போது அது நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு ஹீலிங்கையும் கொடுக்கும், உங்களுடைய ஆன்மாவுக்கும் ஒரு டெவலப்மெண்ட்டை வந்து கொடுக்க இருக்கு. ஸோ இந்த ப்ராசஸ் நீங்க வந்து பண்ணும் போது நிச்சயமா அதுக்கான டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஓகே, ஸோ இதுதான் நெக்ஸ்ட் செவன் டேஸ்க்கான உங்களுக்கான ஒரு ஜென்ரல் ப்ரெடிக்ஷனா இருக்கு. இப்போ உங்களுக்கான சிவன் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ சிவன் உங்களுக்கு சொல்லக்கூடிய மெசேஜ் என்னன்னா, உங்க பவரை யாராவது மிஸ்யூஸ் பண்ணியிருந்தாங்கனாலும், இல்லை வந்து நீங்க பவரை மிஸ்யூஸ் பண்ற மாதிரியான ஒரு காரணிகள் உங்களோட வாழ்க்கையில அமைஞ்சிருந்தாலும், ஸோ அதை பத்தி கவலைப்படாதீங்க, அதெல்லாம் சீக்கிரம் சிவபெருமான் சரி செஞ்சு கொடுக்க போறாரு அப்படின்ற மாதிரி இருக்கு, சரிங்களா? அதே மாதிரி வரக்கூடிய நாட்கள்ல நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க இருக்கு, நல்ல பலன்கள் கிடைக்க இருக்கு. அதனால நீங்க வந்து ஓகே எனக்கு இப்ப நல்லா இருக்கு டைமு, எனக்கு எல்லாமே நல்லா இருக்கு, ஃபேவரா நடக்குது, அதனால என்னை யாரெல்லாம் கஷ்டப்படுத்தினாங்களோ, என்னை யாரெல்லாம் இந்த நிலைக்கு தள்ளினாங்களோ அவங்கள நான் ரிவேஞ்ச் எடுப்பேன், அவங்கள நான் ஒரு கை பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி உங்களோட பவரை உங்களோட பிளெஸ்ஸிங்கை மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது, சரிங்களா? ஸோ உங்க நீங்க பலமா இருந்தாலுமே சரி, உங்களுடைய உடல் பலவீனமா இருந்தாலும் சரி, நீங்க அதுக்காக யாரும் போய் அடிக்க தேவையில்லை, அமைதியா போயிடுறது நல்லது. நான் எக்ஸாம்பிள் சொல்றேன். ஸோ உங்க பவரை எந்த ஒரு இடத்துலையும் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது, சரிங்களா? அது அப்படி மிஸ்யூஸ் பண்ணாம செல்ஃபிஷா இல்லாம இருக்கிறீங்க, கோபக்காரரா இல்லாம இருக்கிறீங்க, அரகண்டா இல்லாம இருக்கிறீங்கன்னா நிச்சயமா அதை விட பெரிய பிளெஸ்ஸிங் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வரக்கூடிய ஏழு நாட்கள்ல இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, உங்களோட பவரை மிஸ்யூஸ் பண்ணாதீங்க. அப்படி யாராவது உங்க பவரை மிஸ்யூஸ் பண்ணவங்க இருந்தாங்கன்னா நிச்சயமா இந்த ஏழு நாட்கள்ல, அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல அவங்க அதுக்காக மிகப்பெரிய அளவுல வருத்தப்பட போறாங்க. அதற்கான பனிஷ்மெண்ட்டும் அவங்களுக்கு கிடைச்சே தீரும், சரிங்களா? ஸோ உங்களுடைய சுற்றி இருக்கிறவங்களுடைய பெனிஃபிட்ஸை பாருங்க, அவங்களால உங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்றத பார்க்காதீங்க, அதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த விஷயங்களை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது தான் உங்களுக்கான சிவபெருமானுடைய மெசேஜாக இருக்குது. Okay, so pile number one உங்களுக்கான நெக்ஸ்ட் செவன் டேஸ் ப்ரெடிக்ஷனும் சிவபெருமான் மெசேஜும் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் நம சிவாய, thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. Thank you. Hello pile number two, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் டூவை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான நெக்ஸ்ட் செவன் டேஸ் ப்ரெடிக்ஷன் என்ன, தென் உங்களுக்கான சிவபெருமான் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கான seven days prediction, we have Ayurvedic medicine. Okay, we have shift. Okay, we have the fool. Okay, we have the Knight of Swords. Okay, we have the Queen of Wands. Okay, super. So இந்த next seven days உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும், சில மாற்றங்கள் ஏற்பட இருக்கு அப்படின்ற மாதிரி தெரியுது. சரிங்களா? ஏதாவது மூலிகை மருத்துவம், சித்த மருத்துவம் இந்த மாதிரியான ப்ராசஸ் வந்து மேற்கொள்ளணும்னு இருக்கீங்கன்னா தாராளமா இந்த நெக்ஸ்ட் செவன் டேஸ்ல மேற்கொள்ளுங்க. உணவே மருந்து. சரிங்களா? நல்ல ஃபுட்டாக வந்து சாப்பிடுங்க. ரொம்ப ஆர்டிஃபிஷியல் ஃபுட்லாம் சாப்பிடாதீங்க. முடிஞ்சா ஆர்டிஃபிஷியல் ஃபுட்ஸ் எல்லாம் சரிங்களா அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸாம்பிள் இந்த ஃபாஸ்ட் ஃபுட் அந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர் சேர்க்கறது, கெமிக்கல் சேர்க்கறது, அந்த மாதிரியான ஃபுட்ஸ் எல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. சரிங்களா? ஸோ இயற்கையாக வரக்கூடிய ஃபுட்ஸை வந்து எடுத்துக்கோங்க. பழம், காய் அந்த மாதிரி இயற்கையான ஃபுட்ஸ், மேபி நான்வெஜ் இருந்தாலும் இயற்கையாக வர்றது, ரொம்ப கெமிக்கல் ஆர்டிஃபிஷியல் வந்து சேர்க்காத மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ சித்த மெடிசன், ஆயுர்வேதிக் மெடிசன் இதெல்லாம் ட்ரை பண்ண போறீங்க இல்லை அதற்கான ப்ராசஸ் இந்த வாரம் பண்ண போறீங்கன்னா தாராளமாக வந்து மேற்கொள்ளுங்க. நிச்சயமா உங்களுக்கு உடல் ரீதியா மன ரீதியா ஒரு காயங்கள், ஒரு பிரச்சனைகள் இருந்தா, கோளாறுகள் இருந்தா அதுல இருந்து நிச்சயமா ஹீலிங் கிடைக்கும். நீங்க இந்த Ayurvedic medicine or Ayurvedic food habits, சரிங்களா, ஆயுர்வேத முறையில நீங்க வந்து உணவு உட்கொள்றது தமிழ்ல சொல்றேன். ஸோ இந்த விஷயங்கள்லாம் நிச்சயமா இந்த வாரம் உங்களுக்கு, இந்த வாரம்ன்ற அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் உங்களுக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை தரும். ஸோ உங்களுடைய உடல் அளவுலையும் மனதளவுலையும் நல்ல ஒரு வெல்பீயிங்காக உங்களை வந்து மாற்றும் அப்படின்னு இருக்கு. ஜாப் ரிலேட்டடாக ஏதாவது ஒரு ஷிஃப்டிங் ப்ராசஸ் வந்து நடக்க இருக்கு. சரிங்களா? கரியர்லையோ இல்லை உங்களுடைய பிஸ்னஸ்லையோ ஒரு ஷிஃப்ட் வந்து நடக்க இருக்கு. அந்த ஷிஃப்ட் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும்ன்றது நான் நம்புறேன். நீங்களும் நிச்சயமா நம்புங்க. சரிங்களா? அது உங்களுடைய வளர்ச்சிக்காகவும் உங்களுடைய சில ஸ்கில்ஸ் டெவலப் பண்றதுக்காகவும் தான் அந்த ஷிஃப்டிங் ப்ராசஸ் நடக்க இருக்கு. சில சேஞ்சஸ் நடக்க இருக்கு உங்களுடைய ஜாப் கரியர்ல, சரிங்களா? கரியர் ஆர் பிஸ்னஸ்ல சில சேஞ்சஸ் வந்து நடக்க இருக்கு. அதை ஆஸ் it is accept பண்ணிக்கோங்க. அதுல இருந்து தான் உங்களுடைய வளர்ச்சி வந்து ஸ்டார்ட் ஆக இருக்கு இந்த நெக்ஸ்ட் ஏழு டேஸ்ல. அண்ட் நிச்சயமா நெக்ஸ்ட் செவன் டேஸ்ல ஒரு புது விஷயத்த வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க, ஒரு புது விஷயத்துக்குள்ள என்ட்ரு ஆவீங்க. லைஃப் டைம்ல நான் இந்த விஷயத்த பண்ணதே இல்லை, இதை டச் பண்ணதே இல்லை, இதை பத்தி நான் முன் அனுபவமே இல்லை, ஆனா இப்ப நான் இதை வந்து இன்வால்வ் ஆகுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணுவீங்க இந்த நெக்ஸ்ட் செவன் டேஸ்ல, சரிங்களா? உங்களுடைய பேச்சுக்கள் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். அண்ட் நிச்சயமா ஷார்ப் ஷார்ப் அண்ட் ஸ்வீட்டா இருக்கணும் உங்களுடைய பேச்சுக்கள், கம்யூனிகேஷன்ஸ், சரிங்களா? ரொம்ப ஷார்ப்பா இருக்கணும், ரொம்ப ஹானஸ்டா இருக்கணும். மனசுல பட்டதை வெளிப்படையா தைரியமா பேசுங்க. அதனால கூட உங்களுடைய வேல்யூ, உங்களுடைய தைரியம் மற்றவங்களுக்கு தெரியப்படும். அதனால உங்களுக்கு ஒரு உயர்வான பதவியோ, உயர்வான அந்தஸ்தோ, உயர்வான ஒரு இடமோ உங்களுக்கு கிடைக்க காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த நெக்ஸ்ட் டேஸ் நீங்க நெக்ஸ்ட் செவன் டேஸ் நீங்க எப்படி பேசுறீங்க, நீங்க எப்படி இருக்க போறீங்க, எப்படி வந்து புதிய விஷயங்களை கூட ஓகே எடுத்து பண்ணலாம் அப்படின்னு ஒரு வில் ஸ்பிரிட்டோட இருக்கிறீங்க, ஓகே will பவரோட இருக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து தான் உங்களுக்கான அந்த அங்கீகாரம், உங்களுக்கான அந்த செல்வாக்கு உயர இருக்கு. அதே மாதிரி நெக்ஸ்ட் செவன் டேஸ்ல நீங்க உங்களுடைய அம்மா, அம்மா ஸ்தானத்துல இருக்கிறவங்க, ஒய்ஃப், ஸோ அவங்களோட சப்போர்ட் உங்களுக்கு நிச்சயமா தேவைப்படும். அவங்களோட சப்போர்ட் எடுத்துக்கோங்க. இல்லை அதெல்லாம் தேவையில்லை, எனக்கு அவங்களோட மனஸ்தாபம், நான் தனியா இருந்து பண்ணிக்கிறேன் அப்படின்லாம் வேண்டாம். அவங்களோட சப்போர்ட்டோட சில விஷயங்களை செய்யுங்க, நிச்சயமா உங்களுக்கு பெஸ்டா இருக்கும். ஓகே, ஸோ சில இடங்களுக்கு நீங்க டிராவல் பண்ற மாதிரி இருக்கும், டிராவல் பண்ணி உங்களுடைய வேலைகளை மேற்கொள்ற மாதிரி இருக்கும். ஸோ அப்படியாப்பட்ட இடங்கள் எல்லாம் ரொம்ப தெளிவா பேசுங்க, ரொம்ப தைரியமா பேசுங்க. உங்களுடைய பேச்சு திறமை ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பா இருக்கட்டும், ஃபேமிலியா இருக்கட்டும், இல்லை உங்களுடைய ஜாபா இருக்கட்டும், பிஸ்னஸா இருக்கட்டும், உங்களுடைய பேச்சு திறமை ரொம்ப அவசியம். எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் அண்ட் போல்டா வந்து நீங்க பேசுறீங்களோ, ஷார்ப்பா பேசுறீங்களோ, ஸோ உங்களுடைய பேச்சுக்கள் கத்தி மாதிரி கூர்மையா இருக்கும். அப்போ உங்களுடைய வேல்யூ மற்றவங்களுக்கு தெரிய வரும், உங்களுக்கான கிரீடம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட் செவன் டேஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் உங்களுக்கு கோத்ரூ ஆக இருக்கு. ஓகே, ஸோ இப்போ உங்களுக்கான சிவபெருமான் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஓகே, நீங்க நெக்ஸ்ட் செவன் டேஸ்க்கு என்ன பண்றீங்கன்னா, உங்ககிட்ட வந்து ருத்ராட்ச மாலை இருக்கு, இல்லை ஜபமாலைகள் இருக்கு. ஸோ ஜபமாலையிலே வந்து சந்தன மாலை, கருங்காலி மாலை, தாமரை மாலை, சரிங்களா? நம்ம நிறைய கைண்ட் ஆஃப் மாலை இருக்கு. அதுவா இருக்கட்டும், இல்லை வந்து ருத்ர மாலையா இருக்கட்டும். ருத்ரமாலை இல்லாதவங்களுக்கு நான் சொல்றேன், இருக்கிறவங்க ருத்ர மாலை. ஸோ இதை எடுத்து டெய்லியும் வந்து மெடிடேஷன் ஜபம் வந்து பண்ணுங்க. ஓம் நம சிவாய சொல்லுங்க, இல்லை ஆஹ் ருத்ராட்ச மந்திரம் வந்து சொல்லலாம், சரிங்களா? இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை சொல்லலாம், சரிங்களா? இல்லை ஓம் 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 இதை கவுண்ட் பண்ணலாம் ஒரு நூற்றி எட்டு தடவை அந்த மாதிரி. ஸோ உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ, உங்களுக்கு எது கம்ஃபர்ட்டோ அந்த ஒரு விஷயத்த பண்ணுங்க. ஆனால் கண்டிப்பாக நிச்சயமாக நீங்கள் வந்து அடுத்த ஏழு நாட்கள் டெய்லியும் வந்து நீங்கள் ஒரு ஜபம் வந்து பண்ணணும், சரிங்களா? சிவபெருமானை நினச்சி ஒரு மெடிடேஷன் எடுக்கணும். மோரோவர் நீங்கள் மாலைகளை வச்சு ஜபம் பண்ணணும். உங்களோட ஃப்ரீ டைமில் கூட ஒரு நூற்றி எட்டு ஜபம் அந்த மாதிரி வந்து பண்ணுறது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை ஃபுல்ஃபில் ஆக போகுது. உங்களுக்கு ஏதாவது ஒரு விருப்பங்கள் இருக்குது, இந்த வாரம் எனக்கு இது நடக்கணும், ஸோ ஃப்யூச்சரில் நான் இதை நடத்தி காட்டணும், எனக்கு இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு விருப்பங்கள் ஆசைகள் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த ஆசைகள் நிறைவேறதுக்கு நீங்கள் இந்த வாரம் அதிக அளவில் ஜபம் வந்து பண்ணணும். அட்லீஸ்ட் ஒரு டைம் ஆவது நீங்கள் டெய்லி மாலை ஒரு நூற்றி எட்டு மாலை வரா மாதிரி ஏதாவது ஒரு மாலை வாங்கி ஜபம் பண்ணுங்க. ஆல்ரெடி ருத்ராட்ச மாலை இருக்குன்னா அதை வச்சு சாண்ட் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ இந்த விஷயம் நிச்சயமா நீங்க வந்து பண்ணணும். இன்னொன்று, ஓம் நமோ பகவதே ருத்ராய இந்த ருத்ராட்ச மந்திரத்தை சொல்லி கூட நூத்தி எட்டு தடவை நீங்க சாண்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? அகைன் இன்னொரு வாட்டி சொல்றேன், ஓம் நமோ பகவதே ருத்ராய இந்த ஜபத்தை டெய்லி நூத்தி எட்டு தடவையோ இல்லை இருபத்தி ஒரு தடவையோ இல்லை ஒன்பது தடவையோ உங்களுக்கு கன்வீனியன்ட்டாக வந்து பண்ணுங்க. நிச்சயமா இதை நீங்க பண்றதுனால சிவன் பெருமானுடைய அனுகிரகம் பிளெஸிங்ஸ் உங்களுக்கு முழுசா உங்களுக்கு இந்த நெக்ஸ்ட் செவன் டேஸ்ல கிடைக்கும். இதை முடி இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இது நல்லா இருக்கும் போது லைஃப் லாங் கண்டினியூ பண்ணுங்க அப்படின்றது தான் சிவன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய, சிவபெருமான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸா இருக்கு. ம் ஸோ பைல் நம்பர் டூ உங்களுக்கான next seven days prediction and Sivaperuman message பார்த்தோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் நம சிவாய, thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. Thank you.
No.
Hello pile number three, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் த்ரீ சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான நெக்ஸ்ட் செவன் டேஸ் ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்றத பார்க்கலாம் ஃபர்ஸ்ட். அப்புறம் சிவபெருமான் மெசேஜ் பார்க்கலாம். So we have graphology, okay, we have mechanic, okay, and we have page of pentacles, uh, we have ten of cups, okay, we have four of pentacles. Okay, எல்லாமே ஒரு குட் பாசிட்டிவ் சைனாக தான் இருக்குது, நல்லா இருக்கு. ஓகே, இந்த நெக்ஸ்ட் செவன் டேஸ் உங்களுக்கு நல்ல பெஸ்ட்டாக இருக்கும், பாசிட்டிவாக இருக்கும், ஒரு ஃப்ரெஷ் ஸ்டார்ட் அப்பாக இருக்கும், குட் சைனாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப பிரம்மாண்டமாக எதிர்பார்க்காதீங்க, ஆனால் அழகாக இருக்கும், சரிங்களா?
நீங்கள் நெக்ஸ்ட் செவன் டேஸ் வந்து உங்களுக்கு சில வாய்ப்புகள் வர இருக்கு, ஒரு சாலிடான ஆஃபர் வர இருக்கு, சாலிடான ஒரு சில விஷயங்களை நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கு. மணி, சரிங்களா, பணம் சம்பந்தமான பொருள் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போடுறதோ, ஏதாவது ஒரு விஷயத்த வாங்குறதோ, சம் கைண்ட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து பண்ற மாதிரி இருக்கு நெக்ஸ்ட் செவன் டேஸ்ல. சில பேர் சேவிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க நெக்ஸ்ட் செவன் டேஸ்ல வந்து நீங்க ஃபியூச்சருக்கான சேவிங்ஸ், சரிங்களா, சேமிப்புகள் வந்து பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு விஷயம் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஓகே, நம்ம இதுக்கு மேல சும்மா வந்து வரவு செலவு இப்படி இருக்கக்கூடாது, கொஞ்சம் சேவிங்ஸை வந்து எடுத்து வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி, சரிங்களா. அண்ட் ஃபேமிலி ஃபேமிலி ரீதியாக கொஞ்சம் நல்லா இருக்கும். ஃபேமிலி சரௌண்டிங்ஸில் நல்லா இருக்கும், சந்தோஷமான விஷயங்கள் ஏற்படும். உங்களோட ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி நல்ல ஒரு டைம் கிடைக்கும். ஈவன் உங்களுடைய relationship partner or love partner இவங்களோட வந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரியும் உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். அவங்களோட ஏதாவது ஒரு விஷயத்தை புது புதுப்பிக்கிற மாதிரி, ஏதாவது ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து கிடைக்க இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. அண்டு நீங்கள் வந்து உங்களுடைய டே டு டே லைஃப்ல வந்து நீங்க நோட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. இப்போ எப்படி ஒரு மந்த்லி பட்ஜெட் போடுவோம், அந்த மாதிரி இன்னைக்கு என்ன பிளான் உங்களுது, இன்னைக்கு என்ன எழு பண்ண போறீங்க அப்படின்றத எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் செவன் டேஸ்ல அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. கண்டிப்பா அது உங்களுக்கு நல்ல ஒரு கிளாரிட்டியும் ஒரு க்ரோத்தையும் கொடுக்கும், சரிங்களா. இப்போ நைட்டு தூங்கறதுக்கு முன்னாடியோ இல்லை மார்னிங்கோ எழுந்த உடனே இன்னைக்கு இதெல்லாம் தான் என்னோட பிளான், இந்த இந்த பிளான்லாம் இத்தனை மணிக்கு இருக்கு, இதெல்லாம் நான் பண்ணணும் அப்படின்றத பண்ணுங்க. ஸோ அது ஒன்று முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு டிக் பண்ணிட்டே வாங்க. இல்லை ஈவினிங் ஃபைனல் நைட் வந்ததுக்கு அப்புறம் எல்லா நீங்க என்னெல்லாம் எழுதுனீங்களோ அதெல்லாம் முடிச்சிட்டிங்களா அப்படின்றத ஒரு மார்க் கொடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரியான ப்ராக்டிசஸ் வந்து நீங்கள் நெக்ஸ்ட் செவன் டேஸ்க்கு பண்ணும் போது அது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து தெரியப்படுத்தும். ஓகே, ஸோ நீங்கள் ஒரு நாளைக்கு நீங்கள் பிளான் பண்ணுறத நீங்கள் பர்ஃபெக்டாக செய்கிறீங்களா, ஸோ அதில் என்ன மிஸ்டேக் நடக்குது, அதை எதை நீங்கள் வந்து செய்யாமல் விடுறீங்க, ஸோ அப்போ உங்களுக்கு அந்த க்ரோத் அப்போது எப்படி இருக்கும், சரிங்களா. சில விஷயங்கள் டீப்பர் லெவலில் உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் செவன் டேஸ் உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய விருப்பங்கள், ஏதாவது கோல்ஸ் இருக்கும் இல்லையா, அதற்கான ஒரு அஃபர்மேஷனை எழுத ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த நெக்ஸ்ட் செவன் டேஸ்ல இருந்து நீங்க எழுத ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அதுவும் உங்களுக்கு நிச்சயமா ஒரு சக்சஸ்ஃபுல்லா அவுட்கம்ஸை கொடுக்கக்கூடியதா வந்து இருக்கும், சரிங்களா. அஃபர்மேஷன் மேனிஃபெஸ்டேஷனை வந்து நெக்ஸ்ட் செவன் டேஸ்ல ஸ்டார்ட் பண்ணுங்க. ப்ராப்பர்லி நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க அப்படின்ற மாதிரி காட்டுது. ஓகே, ஸோ கண்டிப்பா இந்த வாரம் நீங்க பிஸ்னஸ் பிஸ்னஸ் ரீதியா, உங்களோட ஜாப் ரீதியா நிறைய விஷயங்களை வந்து ப்ராக்டிஸும் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஈடுபாடோட இருப்பீங்க, சரிங்களா. நிறைய எஃபர்ட் எடுப்பீங்க.
கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் இருக்கும், எஃபர்ட் இருக்கும். ஸோ பெஸ்ட்டாக வரணும் பெஸ்ட்டாக வரணும்னு கொஞ்சம் உட்காந்து மெனக்கெட்டு சில விஷயங்களை வந்து டிட்டர்மினேஷனோட பண்ணுவீங்க. உங்களுடைய ஒர்க் பர்ஃபெக்டாக இருக்கும், உங்களுடைய பிஸ்னஸ் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். What ever it is, நீங்கள் எதில் இருக்கீங்களோ இல்லை நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா உங்களோட ஸ்டடீஸில் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு எஃபர்ட் வந்து போடுவீங்க. அது வந்து நல்ல பர்ஃபெக்டாக எடுத்துகிட்டு வரணும் அப்படின்றத ஒரு எஃபர்ட் போடுவீங்க அப்படின்னு இருக்குது, சரிங்களா? So family surroundings as usual நான் சொன்ன மாதிரி நல்லாயிருக்கும். சந்தோஷமான விஷயங்கள் நிலவரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் பண ரீதியாக ஒரு சில இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுவீங்க. சில விஷயங்களை கவனிக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ இந்த பணம் நம்ம ஏன் வேஸ்ட்டாக செலவு பண்ணுறோம், இதை ஒரு சேவிங்காக நம்ம எடுத்து வச்சா அது நல்லா இருக்குமே, அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஓகே, ஸோ இது உங்களோட நெக்ஸ்ட் செவன் டேஸில் நடக்க கோத்ரூ பண்ணக்கூடிய விஷயங்களா இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம உங்களுக்கான சிவன் மெசேஜஸ் வந்து பார்க்கலாம். ஸோ சிவபெருமான் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, வாழ்க்கையில வந்து டிலேஸ், வாழ்க்கையில உங்களுக்கு த காலதாமதங்கள் ஏற்படுது அப்படின்னா அதை பத்தி கவலைப்படாதீங்க. ஸோ காலதாமதங்கள் ஏன் ஏற்படுதுன்னா, அது சிறப்பான நேரத்துல அந்த காரியம் நடக்கணுன்றதுக்காக தான் காலதாமதம் ஏற்படுது. அது நிச்சயமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் அந்த டைம்ல அது மறந்துட்டு நீங்க வந்து கோவப்படுறது, வருத்தப்படுறது, அழுகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்வீங்க. ஸோ சிவபெருமான் வந்து அதெல்லாம் நீங்க செய்ய வேண்டாம் அப்படின்றாரு, சரிங்களா? ஆஹ் அதாவது ஒரு விஷயம் பண்ணி வச்சிருப்பீங்க, அதுக்கான அவுட்கம் வர வரும், சரிங்களா? வர காத்துட்டு இருக்கோம். அதுக்குள்ள அது வரல, அது அவ்வளவுதான் எனக்கு கிடைக்காதுன்னு சொல்லிட்டு வேற ஒரு விஷயத்த செய்ய ஆரம்பிச்சிருவீங்க, ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. ஸோ அப்போ அதுவும் நிற்கும், இதுலயும் ஒரு ஃபுல்ஃபில் கிடைக்காது. இங்க அதுதான் சொல்ல வருது. நீங்க வந்து தீவிரமா ஒரு விஷயத்துல இறங்கியிருக்கீங்கன்னா அது அவுட்கம் வர வரைக்கும் பொறுமையா இருங்க. ஏன்னா அது கரெக்டான ஒரு டைம்ல தான் வந்து வரும், சரிங்களா? ஸோ அப்பதான் அது சிறப்பானதா இருக்கும். அதனால எல்லாத்துக்கும் ஒரு ரீசன் இருக்கு. அதே மாதிரி யாருக்கிட்டையும் போய் ஆர்கியூ பண்ணாதீங்க. இப்போ உங்களை ஒருத்தவங்க யாராவது தப்பா பேசிட்டாங்க, ஏதாவது ஒண்ணு வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி சொல்லிட்டாங்க அப்படின்னா முடிஞ்சா சொல்லி பாருங்க. அப்படி அவங்க அக்செப்ட் பண்ணல, திருப்பி அதே சொல்றாங்கன்னா அந்த இடத்துல இருந்து நகர்ந்துருங்க. ஸோ அங்க போய் நீங்க இல்லை நீ எப்படி சொல்லுவ அதெல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி ஆர்கியூமெண்ட் பண்ண வேண்டாம் அப்படின்றாரு, சரிங்களா? ஸோ ஆர்கியூமெண்ட் பண்ணாம அப்போ கடந்து போயிடுங்க. அதற்கான சரியான நேரம் வரும்போது அவங்களே அதை உணர்ந்துருவாங்க, அவங்களே அதை தெரிஞ்சு வருத்தப்பட்டு உங்ககிட்ட வந்து ரெகுலேட் பண்ணுவாங்க. ஸோ சில ஆர்கியூமெண்ட்ஸை நெக்ஸ்ட் செவன் டேஸ்க்கு தவிர்த்துடுங்க. அண்ட் சில விஷயம் உங்களுக்கு லேட் ஆனாலும் பர்ஃபெக்டாக வந்து கிடைக்கும். அதனால அதுக்கான டைம் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. காலதாமதங்கள் நல்லது உங்களுடைய லைஃப்க்கு, அது ஒரு காரணத்துக்காக தான் அப்படின்றது தான் சிவபெருமான் உங்களுக்கு சொல்லக்கூடிய மெசேஜ் அண்ட் அட்வைஸாக இருக்கு. ஸோ பைல் நம்பர் த்ரீ உங்களுக்கான சிவபெருமான் மெசேஜ் அண்ட் அட்வைஸ் பார்த்தோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் நம சிவாய, thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. Thank you.